அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் உசாமத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் சுனிய இலைஹி மஅரூஃபுன் ஃபகால லிஃபாயிலி ஜஸாக்கல்லாஹு கைரா ஃபகத் அபலக ஃபிஸ்ஸனா. ரவாஹு துர்முதி. ஆமன்னா பில்லாஹ். சதக்கல்லாஹு மௌலானா அலியுல் அதீம் வ சதக ரசூலுஹு நபியுல் கரீம். இந்த உலகத்திலே வாழும்போது அல்லாஹ் அளித்த நியமத்துகளுக்கும் நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக வாழ வேண்டும். நமக்கு யாரெல்லாம் உபகாரம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் நாம் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். இதை நம்முடைய மார்க்கம் வலியுறுத்துகிறது. அதனுடைய நன்மைகளை நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறது. வாசித்த ஹதீஸில் உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக அறிவிப்பு செய்கிறார்கள். ஒருவருக்கு ஒரு நன்மை செய்யப்பட்ட போது செய்தவரை பார்த்து அவர் ஜஸாக்கல்லாஹு ஹைரா, அல்லாஹ் உனக்கு அதற்கான பகரமான நன்மையை தந்தருள்வானாக என்று துவா செய்தார் என்றால் ஃபகத் அப்லக ஃபிஸ்ஸனா, அவர் மிக சிறப்பான முறையிலே அவரை பாராட்டி விட்டார், புகழ்ந்து விட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். மற்றொரு ஹதீஸிலே மன் ஊத்திய மாரூஃபன் அவ் உஸ்திய இலைஹி மாரூஃபன் ஃபகால் அல்லதி அஸ்தாஹு ஜஸாக்கல்லாஹு ஹைரா ஃபகத் அப்லக ஃபிஸ்ஸனா என்று இருக்கிறது. குறைந்தபட்சம் நாம் ஜஸாக்கல்லாஹு ஹைரா நாம் நேரடியாக சொல்லலாம் அல்லது மனசுக்குள் கூட சொல்லலாம். எனக்கு நீ உபகாரம் செய்திருக்கிறாய், இதைவிட ஒரு சிறந்த உபகாரத்தை அல்லாஹ் உமக்கு வழங்குவானார். அதான் அந்த ஹதீஸினுடைய மானா பொருள். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. இந்த வார்த்தையை அரபு நாடுகளிலே சர்வ சாதாரணமாக எடுத்து சொல்வதை நாம் பார்த்திருக்கிறோம். நம் மக்களும் பலர் அரபு நாட்டிலே இந்த துவாவை கற்றுக்கொண்டு வந்து இங்கே மிக அழகான முறையில் எடுத்துரைத்திருக்கிறார்கள். இது மக்களுக்கு நாம் செய்கின்ற ஒரு நன்றி கடனாக இருக்கிறது. காரணம், என்றைக்கும் மக்களுக்கு நாம் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலமுறை நமக்கு எடுத்துரைத்த போதனையாக இருக்கிறது. நாம் கேட்ட ஹதீஸுகள் தான், ஆனால் மறுபடியும் மறுபடியும் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்ன அஷ்கரன்னாசில் இல்லாஹி தபாரக்கு வ தஆலா அஷ்கருஹும் லின்னாஸ் என்றார்கள் நாயகம். மற்றொரு மறு ரிவாயத்திலே லா யஷ்குருல்லாஹ மல்லா யஷ்குருன்னாச என்று சொன்னார்கள்.
அல்லாஹுக்கு அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவர் யார் என்று கேட்டால், மக்களிலே அல்லாஹுக்கு அதிகம் அஷ்கர் என்றால் நன்றி செலுத்தக்கூடியவர் என்பது பொருளாகும். சுக்ரியாவிலே உள்ளதான் அஷ்கர். சில பேருக்கு அஷ்கர் என்று கூட பெயர் சூட்டுகிறார்கள். மிக அருமையான ஒரு பெயர். யார் அல்லாஹுக்கு அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவர் என்று கேட்டால் அஷ்கருஹும் லின்னாஸ், மக்களுக்கு அதிகம் நன்றி பாராட்டக்கூடியவர் என்று சொன்னார். நமக்கு பலரும் பல வகையில உதவிகள் செய்திருப்பார்கள். அதை ஒருபோதும் நம்மால் மறக்கவே முடியாது. மறக்க முடியாத உதவிகளும் இருக்கிறது, மறந்து போகிற உதவிகளும் இருக்கிறது. எப்படி இருந்தாலும் சரி, நாம் சுக்ரியா உடையவர்களாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக சுக்ரியா உடையவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பெற்றோரை மறக்கலாகாது. நம் உடன் பிறந்தவர்கள், நம்மை விட மூத்தவர்கள் தந்தையின் ஸ்தானத்திலே இருந்து கொண்டு கூட பிறந்தவர்களுக்கு உதவியவர்களாக இருப்பார்கள். ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், வழிகாட்டிகள் இருக்கிறார்கள், நண்பர்களிலே பலர் உபகாரிகள் இருப்பார்கள். இப்படியே நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். பெண்களிலே பெண்களுக்குள் பெண்கள் உபகாரம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். சமையல் செய்து தரக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அதற்காக வேண்டி பலனை பெற்றாலும் கூட அவர்களுக்கு நாம் ஒரு சுக்ரியா செய்ய வேண்டும். எவ்வளவு சுவையான முறையில் நீ சமைத்து தந்தாயம்மா, அல்லாஹ் உனக்கு சிறந்த பகரத்தை தந்தருள்வானாக என்று நாம் துவா செய்ய வேண்டும். அதற்கான ஊதியங்களை தருவோம், கூலிகளை தருவோம், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுப்பது என்ன? ஜஸாக்கல்லாஹு ஹைரா என்று நாம் சொல்ல வேண்டும். மற்றும் ஒரு ஹதீஸில சற்று தெள்ள தெளிவாகவே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். லா யஷ்குருல்லாஹ மல்லா யஷ்குருன்னாஸ், மக்களுக்கு நன்றி பாராட்டாதவர் அல்லாஹுக்கு நன்றி பாராட்டியவராகவே இருக்க மாட்டார். எப்படி அல்லாஹ் கொண்டு போய் சேர்க்கிறான்னு பாருங்கள். யா அல்லாஹ் உனக்கு நன்றி, யா அல்லாஹ் உனக்கே புகழும் என்று நாம் சொன்னால் மட்டும் போதாது. நமக்கு யார் துணை புரிந்தார்களோ, பக்கபலமாக இருந்தார்களோ, நம்மை உயர்த்தி விட்டார்களோ, நமக்கு வேலை வாய்ப்புகளை தந்தார்களோ, வேலை வாய்ப்புகள் போது நமக்கு யார் உறுதுணையாக இருக்கிறார்களோ, இப்படி நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நாம் அவர்களுக்கான நன்றியை நாம் செலுத்தி அவர்களோடு நாம் இணக்கமாக இருந்தோம் என்றால்தான், அவர்களுக்கு துரோகம் செய்யாமல் இருந்தால்தான், அவர்களுக்கு மாறு செய்யாமல் இருந்தால்தான், முதுகிலே குத்தாமல் இருந்தால்தான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவராக ஆகும். இல்லாவிட்டால் அதுவே ஒரு பெரும் பாவமாக ஆகிவிடும். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அருமையான வாசகம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருள் உரைக்கிற ஒவ்வொரு வாசகமும் முத்து முத்தான வாசகங்கள், வைர வரிகளால் பதிக்க வேண்டிய வாசகம் சொல்கிறார்கள். இன்ன நேமத்த மௌசூலத்தும் சுக்கர், எந்த ஒரு நேமத்தா இருந்தாலும் அது சுக்ரியாவோடு இணைந்திருக்க வேண்டும். அல்லாஹ் அளித்திருக்கக்கூடிய நேமத்துக்கு நாம் கண்டிப்பாக சுக்ரியா செய்ய வேண்டும். சுக்ரிய தஅல்லக் பில் மசீத், நீங்கள் எந்த அளவுக்கு சுக்ரியா செய்கிறீர்களோ அந்த சுக்ரியாவுக்கு ஏற்ப அல்லாஹ் உங்களுக்கு வாரி வழங்கி கொண்டிருப்பான். சுக்ரியா என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. நாம் சுக்ரியா செய்ய செய்ய அடுத்தடுத்து அல்லாஹ் நமக்கு நேமத்துகள் தந்து கொண்டிருப்பான்.
நன்கு கவனிக்க வேண்டும். நேமத்து என்பது சுக்குரோடு இணைந்திருக்கிறது, சுக்குர் என்பது மசீதோடு இணைந்திருக்கிறது. மசீத் என்றால் மேலும் அல்லாஹ் வாரி வழங்குவான். அப்படியானால் ஒஹுமா மக்ருனானி ஃபீ கர்னின், ஒரே கொம்பிலே இரண்டும் இணைந்திருக்கிறது என்று கூறுவார். கர்ணி என்றால் அரபியிலே கொம்பு, ஒரே கொம்புக்குள் இந்த இரண்டும் இணைந்திருக்கிறது. எந்த இரண்டும்? ஒன்று சுக்ரியா, மற்றொன்று அந்த சுக்ரியா செய்யும் போது நமக்கு அல்லாஹ் மென்மேலும் அள்ளி வழங்குவது என்பது பொருளாகும். பல என்கத்தியல் மசீது மின் அல்லாஹ், அல்லாஹ் வாரி தருவது என்பது நின்று போகாது. அத்தா என்கத்திய சுக்குரு மின் அல்லாஹ், சுக்ரியா நின்று போனால்தான் அல்லாஹ் அள்ளி அளிப்பது என்பது நின்று போகும் என்று கூறுகிறார். எனவே சுக்ரியா என்பது அது ஒரு ஃபார்மாலிட்டி கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில உள்ள வளர்ச்சிக்கு, நம்முடைய பொருளாதார வளர்ச்சிக்கு அதெல்லாம் ஒரு தக்க காரணமாக, ஒரு உகந்த காரணமாக இருப்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்படித்தான் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இதோ பாருங்கள், உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது அவர்களை காண்பதற்காக வேண்டி ஒரு பயண குழு வருகிறார்கள், தூதுக்குழு. அந்த தூதுக்குழு சார்பாக ஒரு இளைஞர் எழுந்து நிற்கிறார் பேசுவதற்காக. உடனே உமர் பின் அப்துல் அசீஸ் சொன்னார்கள், அல் கிபர அல் கிபர என்றார்கள். இளவயது உடையவராக இருக்கிறீரே, பெரியவர் பேசலாமே என்று சொன்னார்கள். கிபர் என்றால் கபீர், கபீரிலே உள்ள வார்த்தை தான் கிபர். அதே பாவுக்கு சுக்குன் போட்டோம் என்றால் பெருமை என்றாகிவிடும், கிபர் என்றால் பெருமை என்றாகிவிடும். பாவுக்கு ஃபத்தகு போடுகிற போது, ஜபரு போடுகிற போதுதான் அல் கிபர் அல் கிபர். நீங்கள் இளவயதுடையவராக இருக்கிறீர்கள், பெரியவர் பேசலாம் என்று சொன்னார்கள். அந்த இளைஞர் சொன்னார், யா அமீர் அல் முஃமினின் லவ்கான ஹாதல் அம்பர் பி சின்னி, நாம் செய்கின்ற எந்த ஒரு காரியமும் வயதை வைத்துத்தான் இருக்கிறது என்றால் லகான ஃபில் முஸ்லிமீன மன்ஹுவ அசன்னு மின்க, இந்த ஹிலாஃபத்து பொறுப்பு ஏற்பதற்கு உங்களை விட மூத்தவர்கள் இருக்கிறார்கள். உங்களை விட மூத்தவர்களை ஏன் ஹலீஃபாவாக ஏற்படுத்தவில்லை? உங்களை விட மற்ற மூத்தவர்களை விட இளைஞராகி உங்களை ஏன் ஹலீஃபாவாக ஏற்படுத்தினார்கள் என்றால், யாருக்கு என்ன திறமை இருக்கிறதோ அந்த திறமையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஹலீஃபாவுக்கு அந்த இளைஞர் புத்திமதி சொல்கிறார். இளைஞர்களை நாம் சாதாரணமாக எண்ணிவிடலாகாது. எந்த இளைஞர்களுடைய நாட்களிலே என்ன உண்மைகள் வரும், அவர்கள் மூலமாக என்ன சேவைகள் வெளிப்படும் என்பதை நாம் அதை வர்ணிக்கவே முடியாது. அப்போது உமர் பின் அப்துல் அசீஸ் சற்று பணிந்தார்கள். தக்கல்லம் பேசுப்பா, பேசுங்கள், என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் பேசுங்கள் சொன்னார். அவர் சொன்னார், நான் உங்களிடத்திலே எதையும் ஆசைப்பட்டு கேட்பதற்காகவும் வரவில்லை. லஸ்னா வஃப்தர் ரகுபா வலா வஃப்தர் ரகுபா, எந்த ஒன்றுக்கும் அஞ்சி பயந்து உங்களிடத்திலே ஏதாவது நாம் சொல்லி பேசுவதற்காக வேண்டி வரவில்லை. சில ஆட்சியாளர்கள் அப்படி இருப்பார் அல்லவா? ஆட்சியாளர்களை பார்க்க போகிறவர்கள் இரண்டு நோக்கத்திலே போவார்கள். ஒன்று, ஏதாவது கோரிக்கைகள் மனுக்களோடு போவார்கள், அல்லது அவர்கள் மூலமாக நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக போவார்கள். இந்த நோக்கத்துக்காக நாங்கள் வரவில்லை. நாங்கள் வந்த நோக்கம், நீங்கள் எங்களுக்கு செஞ்ச உபகாரம் எல்லாம் எங்களை வந்து சேர்ந்து விட்டது.
உமர் பின் அப்துல் அசீஸ் உண்மையிலே பாராட்டுக்குரியவர். இரண்டாம் உமர். எல்லா உபகாரங்களும் வந்து சேர்ந்து விட்டது. அது மட்டுமல்ல, உங்கள் மூலமாக எங்களுக்கு எந்த அச்சமும் இல்லை, பயமும் இல்லை. எந்த அச்சமும் இல்லை, பயம் இல்லை. காரணம், நீங்கள் நீதமான ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் எதற்காக வந்தோம் தெரியுமா? இன்னமா நஹுனு வஃப்து சுக்ரி, சுக்ரியா செய்ய வந்தோம் என்று சொன்னார். எங்கிருந்தோ வந்திருக்கிறார், வெகு தூரத்திலிருந்து வந்த ஒரே நோக்கம், எந்த ஒரு கோரிக்கை மனுவோடு வரவில்லை, எந்த அச்சத்துக்காக வரவில்லை. சுக்ரியா, நஹுனு வஃப்து சுக்ரி ஜிக்னா நஷ்குருக்க பில் லிசான், எங்கள் நாவுகளால் நாங்கள் உங்களுக்கு சுக்ரியா செய்கிறோம், ஜஸாக்குமுல்லா ஹைரா என்று சொல்லிவிட்டு நன்சரிஃப் நாங்கள் புறப்படுகிறோம் என்று புறப்பட்டு விட்டார்கள். அன்பு சகோதரர்களே, எப்படி அற்புதமான அந்த சம்பவங்களை பார்க்கிறோம். கடைசியாக முடிவாக முஆத் பின் ஜபல் அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு முறை என்னுடைய கரத்தை அப்படியே ஆற பற்றினார்கள், ஆற தழுவினார்கள். சொன்னார்கள், யா முஆத் வல்லாஹி இன்னி லஉஹிப்புக்க, நான் உம்மை அதிகமாக நேசிக்கிறேன். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அந்த பேச்சாடல் வார்த்தையாடல் இருக்கிறதே அப்படித்தான் இருக்கும். ஒருவர் மீது அவர்கள் பிரியம் கொண்டார்கள் என்றால் அந்த பிரியத்தை வெளிப்படுத்துவ, நான் உம்மை பிரியப்படுகிறேன். சும்மா இன்னில ஊசிக்க, உனக்கு ஒரு சின்ன அறிவுரையும் நான் சொல்லுகிறேன், உபதேசமும் செய்கிறேன். யா முஆதே லா தத அன்ன ஃபீ துப்ரி குல்லி சலா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நீ விட்டு விடாதே, ஒரு துவா ஓத விட்டு விடாதே. தக்குல், முக்கியமா நீ ஓதிவா, அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத். ஒவ்வொரு முஸ்லிமும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் ஓத வேண்டிய துவா. இந்த துவாவினுடைய ஒரு பரக்கத்தை நாம் கண்கூடாக பார்க்கலாம். வாழ்க்கையிலே அதனுடைய பிரதிபலிப்பை, அதனுடைய பிரகாசத்தை பார்க்கலாம். யா அல்லாஹ், உன்னை நினைக்கவும் உனக்கு நன்றி செலுத்தவும் உனக்கு அழகிய முறையில இபாதத்து செய்யவும் எனக்கு நல்லுதவி செய்வாயாக. இன்னி என்றால் நல்லுதவி செய்வாயாக. அலா திக்ரிக்க உன்னை நினைக்க, சுக்ரிக்க உனக்கு நன்றி செலுத்த, ஹுஸ்னி இபாதத்துக்கு உன்னை அழகிய முறையிலே வணங்க. இந்த துவாவை நீ ஒருபோதும் விட்டுவிடாதப்பா என்று முஆத் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்களே, நம்மை பார்த்தும் சொன்னதாக நாம் எடுத்துக்கொண்டு நாமும் இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதி இதன் மூலமாக கிடைக்கிற பரக்கத்துகளையும் ரஹ்மத்துகளையும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து பெறுவோம். நல்ல பாக்கியசாலிகளை அல்லாஹ் நம்மை சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.